எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் ஆரோக்கியமான perkangaichutney தான் செய்ய போகிறோம். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பீர்க்கங்காயை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்கு முன்னகுட்டி அதில் ஷார்ப்பாக பகுதி இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் நீங்கள் சீவி எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும் பீர்க்கங்காய் தோலை மட்டும் வச்சுமே நம்ம chutney செய்வோம். அதனால இந்த perkangaichutney செய்யும் போச்சுல தோலோடய நீங்கள் சேர்த்து கட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இதை நல்லா கழுவுனதுக்கப்புறமா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம chutney செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாய் சூடுபடுத்தி 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 2 பீர்க்கங்காயில் செய்கிறதுனால 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன்.
1 ஸ்பூன் கடலைப்பருப்பு,
1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எள்ளுக்கு பதிலாக வேர்க்கடலை சேர்த்தோட செய்யலாம். குறைவான தீயில நல்லா வாசனை வர்ற வரைக்கும் லைட்டாக நிறம் மாறும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. இது கூட ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம்லாம் போட்டால் அந்த chutney நல்லா கணிசமாக இருக்கும். இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்குனதுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் சேர்த்துக்கோங்க. வத்தலுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வத்தலில் முதல்ல போட்டு வதக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து கருத்தது மாதிரி ஆயிரும், லைட்டாக டேஸ்ட் மாறிடும். அதனால் வெங்காயத்தையும் பூண்டையும் நீங்கள் வதக்குனதுக்கு அப்புறமா இந்த வத்தலை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு லைட்டாக அது நிறம் மாறுறது தெரியும். அதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீர்க்கங்காய்களை சேர்த்துக்கிடலாம். பீர்க்கங்காயிலேருந்தே நம்மளுக்கு தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். அதனால தண்ணி ஊற்றிலாம் இதை வேக வைக்கணுங்கிறது கிடையாது. முதல்ல நீங்கள் அந்த எண்ணெயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம மூடி போடுறதுனால அதுலேருந்தே நீர் விட்டு வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கு. 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா பீர்க்கங்காயெல்லாம் லைட்டாக அப்படி வெந்து வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் நம்ம நல்ல பழுத்த தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. நம்ம புளியும் சேர்க்க போகிறோம், அதனால ஒரு தக்காளி பழம் போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க, நம்ம அரைக்கும் போச்சில் கூட காணலன்னா போட்டுக்கிடலாம். இப்போ இந்த தக்காளி பழத்துலையும் இந்த உப்புலேயும் இருந்து தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். அதனால இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. தக்காளி பழம்லாம் நல்லா ஓரளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு 10 தேங்காய் சில்லும் ஒரு 3 கொட்டை அளவுள்ள புளியும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் பூ போடுறதா இருந்தால் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் தேங்காய் சேர்த்திங்க அப்படின்னா உடனே இந்த சட்னியை நீங்கள் காலி பண்ணிடணும். கூட கொஞ்சம் நேரம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் போடாமல் செஞ்சாதான் அது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை போட்டுட்டு நல்லா ஒரு அட்டை கலந்து விட்டுக்கோங்க. திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா எல்லாம் நல்லா குக்காகி வந்திருக்கும். ஒரு அட்டை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தலைகளாக பார்த்து சேர்த்துக்கோங்க.
இந்த தழைகள் இந்த chutneyக்கு சேர்த்திங்க அப்படின்னா மணமும் சரி சுவையும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சேருங்க. அந்த கடாயில் உள்ள சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவைப்பட்டால் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் உப்பு போட்டு வதக்கிருக்கிறதுனால இப்போ உப்பு சேர்க்கல. இதை ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க, தண்ணிலாம் ஊற்றணுங்கிறது கிடையாது. தேவைப்பட்டால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக 2 இருக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த perkangaichutney கூட சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து இட்லிக்காக இருக்கட்டும், தோசைக்காக இருக்கட்டும், சாதத்து கூடலாம் பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி chutney செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இதை மாதிரி chutney செஞ்சு பாருங்கள். பீர்க்கங்காய் சட்னின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.